ஸ்ரீ சௌனகான்வய பயோனதம் பூர்ணச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருலப்த ஜனிட்டகந்தம் ஸ்ரீ வேதாந்த யுக்ம வசீகரண பிரவீணம் ஸ்ரீ தேகலீஷ குருவரியமஹம் பிரபத்தே. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபத்யாதிகுணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். இன்று மார்கழி மாதத்தின் 17ஆம் நாள், திருப்பாவையின் 17ஆம் பாசுரம். இந்த பாசுரத்தில் தாயார் அனைத்து கோபியர்களையும் எழுப்பிக் கொண்டு கண்ணனுடைய திருமாளிகைக்கு வந்துவிட்டார்கள். இந்த பாசுரத்தில் நந்தகோபாலரையும் யசோதையும் கண்ணனையும் பலராமரையும் எழுப்புகின்றார்கள். எப்படி என்றால், நாம் ஒரு தாய் ஒரு குழந்தையை கோவிலுக்கு எப்படி கூட்டு செல்வார்களோ அதே போன்று நாம் பகவானை எப்படி அடைய வேண்டும் என்று இந்த திருப்பாவையின் மூலம் தாயார் நமக்கு உணர்த்துகின்றார். எப்படி என்றால், நாம் முதலில் நமக்கு ஆசை பிறக்க வேண்டும். நாம் பகவானை சென்று சேவிக்க வேண்டும் என்கின்ற ஆசை பிறக்க வேண்டும். அந்த ஆசையினாலே நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாதது என்று நாம் தெரிய வேண்டும். இதையெல்லாம் நாம் பண்ணினோமேயானால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதெல்லாம் கூறி நாம் பகவானை அடையும் பொழுது ஆச்சாரியர்களையும் பாகவதர்களையும் முன்னிட்டு கொண்டு நாம் பகவானை அடைய வேண்டும். மேலும் சென்ற பாசுரத்தில் நாம் வாயில் காப்பானையும் கோயில் காப்பானையும் முன்னிட்டு கொண்டு பகவானை அடைய வேண்டும். நாம் ஒரு கோவிலுக்கு சென்றோமேயானால் முதலில் அங்கிருக்கும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களை நாம் முதலில் சேவிக்க வேண்டும். பிறகு அங்கிருக்கும் தாயாரை சேவிக்க வேண்டும். அடுத்ததாக நாம் கடைசியாகத்தான் பகவானை சேவிக்க வேண்டும். அதை நாம் இந்த திருப்பாவையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ளலாம். இங்கு தாயார் நந்தகோபாலத்தை முதலில் எழுப்புகின்றார். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திடாய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பர் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோம்பானி உறங்காதெழுந்திடாய், செம்புட்கழலடி செல்வாபலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். தாயார் முதலில் நந்தகோபாலரை எழுப்புகின்றார். எப்படி என்றால், அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும். அதாவது இந்த நந்தகோபாலர் எப்படிப்பட்டவர் என்றால், இந்த ஆயர்பாடியில் இருக்கும் அனைவருக்கும் தானம் செய்பவர். எப்படிப்பட்ட தானம் என்றால், இந்த உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் அடிப்படையான தேவைகளை தானமாக செய்பவர். அதாவது அம்பரம், தண்ணீர், சோறு, அதாவது உணவையும் தண்ணீரையும் உடையையும் அவர் கொடுக்கின்றாராம். அவர்களுக்கு உபக்குக்கு ஏற்றவாறே. அதாவது ஒருவருக்கு ஒரு சில ஆடைகள் தான் பிடிக்கும். அப்படி அவர்களுக்கு பிடித்தவாறே இந்த நந்தகோபால தானங்களை செய்கின்றாராம். மேலும் அந்த காலத்துக்கு ஏற்றவாறு அவர்களுடைய உகப்புக்கு ஏற்றவாறே அவர் தான தர்மங்களை செய்கின்றார். எப்படிப்பட்ட தான தர்மம் என்றால், அறம் செய்யும் தர்மமான தானமாகும்.
அதாவது இந்த மகாபாரதத்தில் கர்ணன் என்ன பண்ணுகின்றான் என்றால், அர்ஜுனனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு விரதத்தை எடுக்கின்றான். அந்த விரதத்துக்காகவே அனைத்து விதமான தானங்களையும் செய்கின்றான். எப்படி என்றால் அவன் கூறுகின்றானாம், நான் அர்ஜுனனை வதைக்கும் வரை பலவிதமான தானங்களை செய்வேன் என்று கூறுகின்றான். ஆனால் அவன் செய்யும் தானமே நல்ல விஷயங்களுக்காக கிடையாது, கெட்ட விஷயங்களுக்காக. அப்படிப்பட்ட தானம் கிடையாது நந்தகோபாலர் செய்வது நல்ல விஷயங்களுக்காக. ஏனென்றால் இங்கிருக்கும் ஆயர்பாடியில் இருக்கும் அனைத்து பாகவதர்கள், இங்கிருக்கும் அனைத்து கோபியர்கள் போன்ற அனைவருடைய மனமும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகவே அவர் இந்த தான தர்மங்களையும் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாராம். அப்படிப்பட்ட எம்பெருமான், அதாவது இந்த உலகத்தையே காத்து கொண்டிருப்பவன் கண்ணன், அப்படிப்பட்ட கண்ணனையே எங்களுக்கு கொடுத்தவர். ஆகையால் எம்பெருமான் என்று நந்தகோபாலரை கூறுகின்றார். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், நீங்கள் எழுந்திருக்க வேண்டும் என்று ஆண்டாள் தாயார் நந்தகோபாலரிடம் கூறினாராம். அதற்கு நந்தகோபாலர் கூறுகின்றார், நீங்கள் எல்லாம் பஞ்சலட்சம் குடியில் இருக்கும் பெண்கள் அல்லவா? நீங்கள் கண்ணனை தேடிதானே வந்திருக்கின்றீர்கள். கண்ணன் அதோ படுத்து கொண்டிருக்கின்றான், நீங்கள் சென்று அவனை எழுப்புங்கள் என்று கூறினாராம். அதற்கு ஆண்டாள் தாயார் கூறுகின்றார், அவனிடம் நாங்கள் சென்றோமேயானால் நீங்கள் முதலில் சென்று என்னுடைய அப்பாவான நந்தகோபாலிடம்தான் நீங்கள் அவரை முன்னிட்டு கொண்டுதான் எங்களிடம் வர வேண்டும் என்று, பிறகு உங்களிடமே அவன் எங்களை அனுப்பிவிடுவான். ஆகையால் முன்பு நாங்கள் உங்களிடம் வந்திருக்கின்றோம். எப்படி என்றால், ராமாயணத்தில் சீதை பிராட்டி அவர்களுடைய தோழியிடம் அவருடைய திருமண வைபவத்தை கூறிக்கொண்டிருப்பாராம். அப்பொழுது அந்த சீதை பிராட்டி அவருடைய தோழியிடம் கூறினார், ராமர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? என்னுடைய தந்தையான ஜனக மகாராஜா சுவாமி ராமரிடம் கூறினார், என்னுடைய பெண்ணை நீங்கள் தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று. அதற்கு சுவாமி ராமர் கூறினார், என்ன கூறினார் தெரியுமா? இந்த அம்பை உடைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆச்சாரியரின் கட்டளை, அதை தான் நான் செய்தேன். திருமண விஷயமாக எது இருந்தாலும் நீங்கள் என்னுடைய தந்தையிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று அவர்களுடைய தந்தையிடம் அனுப்பிவிட்டாராம். அதே போன்று கண்ணன் எங்களை செய்ய மாட்டானா? ஆகையினாலே நாங்கள் முதலில் உங்களிடம் வந்திருக்கின்றோம். நீங்கள் தான் எங்களுக்கு முதலில் ஆசிர்வாதம் செய்ய வேண்டும். உங்களுடைய சம்பந்தத்துடன் நாங்கள் கண்ணனை சென்று சேவிக்க வேண்டும்.
என்று தாயார் கூறினார். அதற்கு நந்தகோபாலரும் அவர்களுக்கு முழுமையாக ஆசிகளை கொடுத்தார். இப்படிப்பட்ட நந்தகோபாலரை முதலில் எழுப்பி அவருடைய ஆசிர்வாதத்தை பெற்று அடுத்ததாக யசோதை பிராட்டியிடம் செல்கின்றார் ஆண்டாள் தாயார். இப்பொழுது தாயார் யசோதை பிராட்டியை எழுப்புகின்றார். எப்படி என்றால், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். யசோதை பிராட்டியே, நீங்களும் கூறக்கூடாதா? இவர்களெல்லாம் நீங்களும் எழுப்பிவிடக்கூடாதா? இங்கு எப்படிப்பட்ட யசோதை பிராட்டி என்றால், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, அதாவது இங்கிருக்கும் அனைத்து கோபியர்களுக்கும் கொழுந்தாக இருப்பவர்களே. ஒரு செடியினுடைய கொழுந்து வாடிவிட்டது என்றால் அந்த செடியே வாடப்போவது என்று அர்த்தம். அதே போன்று யசோதை பிராட்டி சோகமாக இருந்தார்கள் என்றால் இங்கிருக்கும் ஒரு கோபிகைகளுக்கு சோகம் நேர்ந்து விட்டது, அதாவது துன்பம் வந்துவிட்டது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட இங்கிருக்கும் அனைத்து கோபியர்களுக்கும் தலைவையாக இருக்கும் யசோதை பிராட்டியே, நீங்களும் கூறக்கூடாதா? இங்கு தாயார் எம்பெருமாட்டி என்று கூறுகின்றார். யசோதை பிராட்டியை எம்பெருமாட்டி என்று கூறினார், நந்தகோபாலரை எம்பெருமான் என்று கூறுகின்றார். ஏனென்றால் இந்த கண்ணனையே எங்களுக்கு நீங்கள் தானே கொடுத்தீர்கள். ஆகையால் இவர்கள் இருவரையும் தாயார் மிகவும் கொண்டாடுகின்றார். அடுத்ததாக கண்ணனை எழுப்புகின்றார். எப்படி என்றால், அம்பரு மூடறுத்து ஓங்கி உலகளந்த. இங்கு தாயார் இரண்டாவதாக திருவிக்ரம அவதாரத்தை கூறுகின்றார். இந்த ஆண்டாள் தாயாருக்கு திருவிக்ரம அவதாரத்தின் மீது ஒரு பிரேமம் இருக்கின்றதாம். அதாவது இந்த திருவிக்ரம பெருமாளை இந்த தாயாருக்கு மிகவும் பிடிக்குமாம். ஏனென்றால் அனைவருக்கும் இந்த அவனுடைய திருவடியை படைத்தான் அல்லவா? அப்படிப்பட்ட திருவிக்ரமன் அவர்கள் உன்னுடைய திருவடியை வேண்டா என்று இருப்பவர்களுடைய தலையிலும் உன்னுடைய திருவடியை படைத்தாய். ஆனால் உன்னுடைய திருவடிக்காகவே ஏங்கிக் கொண்டிருக்கும் எங்களுடைய தலையில் அந்த திருவடியை நீ பதிக்க மாட்டாயா என்று அடுத்ததாக கண்ணனை எழுப்புகின்றார். உம்பர் கோமானே, நீ எப்படிப்பட்டவன் என்றால் தேவர்களுக்காக இங்கு இறங்கி இந்த 3 அடி நிலம் கேட்டாய் அல்லவா, அப்படிப்பட்டவன் நீ. தேவர்களுக்காக இத்தனையெல்லாம் செய்தாய், எங்களுக்காக நாங்கள் அதையெல்லாம் கேட்கவில்லை. எங்களுக்காக நீ முகம் காட்டினாலே போதும். நீ எப்படிப்பட்டவன் என்றால் உன்னுடைய திருவிக்ரம அவதாரத்தில் தூங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கும் உன்னுடைய திருவடியை நீ பதித்தாய். அப்படி பதித்துவிட்டு நீயே இங்கு தூங்கலாமா? நீ எழுந்திருக்க வேண்டும், உறங்காதே எழுந்திராய், நீ இப்படி தூங்கலாமா? நீ எழுந்திருக்க வேண்டும் என்று கண்ணனை எழுப்பினார்கள். அவன் எழுந்திருக்கவே இல்லை, முகமும் காட்டவில்லை.
அப்பொழுது தாயார் நினைக்கின்றார்கள், நாம் ஒருவரை எழுப்பிக் கொண்டே இருந்தும் அவர்கள் எழுந்திருக்கவே இல்லை என்றால் நாம் என்ன செய்வோம் என்றால் அந்த படுக்கையிலிருந்து அவர்களை மீட்போம். ஆகையால் இந்த கண்ணனுடைய படுக்கை யார் என்றால் ஆதிசேஷன் தானே. அடுத்ததாக பலராமரை எழுப்புகின்றார். எப்படி என்றால் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. இந்த பலராமனுடைய திருவடி எப்படிப்பட்டவர் என்றால் அவருடைய திருவடி அவருடைய தாயினுடைய வயிற்றில் படுவதற்கு முன்பிருந்த அனைத்து குழந்தைகளும் கம்சனால் வதைக்கப்பட்டார்கள். அவனுடைய திருவடி அந்த தாயினுடைய கர்ப்பத்தில் பட்ட பிறகு கண்ணன் பிறந்தான் அல்லவா? அவளுடைய திருவடி பட்ட வயிற்றில் கண்ணன் பிறந்ததாலே அந்த கண்ணன் பிழைத்து கொண்டான். அப்படிப்பட்ட திருவடியை உடைய பலராமர், நீங்கள் இப்படி உறங்கலாமா? இங்கு செல்வா என்று கூறுகின்றார். எப்படிப்பட்ட செல்வன் என்றால் இந்த ராமாயண காலத்தில் லக்ஷ்மணரை நற்செல்வன் என்று கூறினார். நற்செல்வன் என்றால் ஏன் இந்த லக்ஷ்மணரை நற்செல்வன் என்று கூறினார், இங்கிருக்கும் பலராமர் வெறும் செல்வன் என்று கூறினார் என்றால் அங்கிருக்கும் லக்ஷ்மண ஆழ்வார் எப்படிப்பட்டவர் என்றால் இந்த ராமருக்காக இரவு முழுவதும் இரவு பகல் பார்க்காமல் கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அவர் உறங்கவே இல்லை. ஆகையால் அவர் நற்செல்வன். நீங்கள் கண்ணனுக்காக கண்ணனை காக்க வேண்டும் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு இப்படி தூங்கலாமா? அங்கு லக்ஷ்மண ஆழ்வார் தூங்காமல் இருந்தார். அதற்காகவே அங்கு அவர் நற்செல்வர். நீங்கள் தூங்கிவிட்டீர்களே, ஆகையால் நீங்கள் வெறும் செல்வர் தான் என்று பலதேவா, இப்படிப்பட்ட கண்ணனை நீங்கள் எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கும் கண்ணனுக்கு பலமாக இருக்கும் பலதேவா, உம்பியும் நீயும் உன்னுடைய தம்பியும் நீயும் இப்படி உறங்கலாமா? நீங்கள் உறங்கக்கூடாது என்று கூறினார். அதற்கு பலராமர் சரி நான் எழுந்து விடுகின்றேன் என்று எழுந்து நீங்கள் கண்ணனை சேவிங்கள் என்று ஆண்டாள் தாயாரோ பாகவத சம்பந்தத்துடன் அடுத்ததாக கண்ணனை எழுப்புகின்றார். அதுவும் நப்பின்னை பிராட்டியுடன் கண்ணனை எழுப்புகின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எங்கள் கதியே ராமானுஜமுனியே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் தாயார் திருவடிகளே சரணம். திருக்கோயிலூர் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.